வணக்கம்.
புரிந்த காவலர்களை உள்ளிட்ட தூய்மை பணியாளர்களுக்கு கிராம சபை மூலம் பாராட்டு தெரிவித்தல்.
NEWS FOUR செய்திகள். வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியம் மோரை ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம். திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியம் மோரை ஊராட்சியில் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று காலை பதினோரு மணி அளவில் மோரை ஊராட்சி மன்றம் அருகில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. மோரை ஊராட்சி மன்ற தலைவர் ஆர்.திவாகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கிராம சபை கூட்டத்தில் கிராம ஊராட்சியில் சிறப்பாக பணிபுரிந்த ஊழியர்கள் சிறப்பிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து கிராம ஊராட்சியில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் மகளிர் சுய உதவிக் குழுவினர்களை கௌரவித்தல், வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், தூய்மை பாரத இயக்க திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், ஜல் ஜீவன் இயக்கம், தீன் தயாள் உபாத்யாய கிராமப்புற திறன் மேம்பாட்டு திட்டம், கூட்டாண்மை மற்றும் ஒழுங்கிணைப்பு பிரிவு குறித்து விவாதித்தல் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வி.கார்த்திக், ஊராட்சி மன்ற செயலர் பி.வீரபத்திரன் மற்றும் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள், மகளிர் சுய உதவிக் குழுவினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எழுத்துக்கள் எழுதி ஓடிஎஃப் பிளஸ் என்ற நிலையை ஊராட்சிகளில்.
நியூஸ் போர் செய்திகளுக்காக பை மாரிமுத்து.
வந்து சரியில்லாத இருக்கு, எங்களுக்கு தங்கறதுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொன்னால் எங்கள் பஞ்சாயத்தில் நிர்வாகத்துக்கிட்ட வந்து சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்து இங்கே நம்ம சமுதாய கூடமோ இல்லை ஸ்கூலு இந்த மாதிரி விஷயத்த நாங்கள் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவோம். அதனால முன்னெச்சரிக்கை, ரொம்ப டேமேஜாக எங்களால் இருக்கவே முடியாது அப்படின்னு தெரிஞ்சால் இந்த டிவியில் டெய்லி அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இருபத்தி ஏழாம் தேதி மழை அதிகமாக இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நேரத்துக்குள்ள உங்களுக்கு அந்த மாதிரி எதனா ஒரு பாதிப்பு இருக்குது, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்தில் யாருன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்காங்கன்னா அதை வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து தகவல் தெரிவிக்க சொல்லுங்கள். நாங்கள் அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் பண்ணி தருவோம். சரிங்களா?